Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிவானந்த லகரியின் தொடர் நிகழ்வாக பதினெட்டு சித்தர்கள் வரலாற்றில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் சிவவாக்கியர். இவர் சித்தர்களுள் தலை சிறந்தவர். பிறக்கும் பொழுதே சிவசிவ என்று சொல்லிக்கொண்டே பிறந்ததால் சிவவாக்கியர் என பெயர் பெற்றார். இளம் வயதிலேயே ஒரு குருவை நாடி வேதங்களை பயின்றார். இந்நிலையில் காசியை பற்றி கேள்வியுற்று அதனை தரிசிக்க புறப்பட்டார். அக்காலத்தில் காசியில் ஒரு சித்தர் செருப்பு தேய்க்கும் தொழில் செய்து வாழ்ந்து வந்தார். சிவவாக்கியர் அவரை தரிசித்தார். சிவவாக்கியரை அந்த சித்தர் இனிமையாக வரவேற்றார். அவரை சோதிக்க நினைத்த சித்தர், சிவவாக்கியா, செருப்பு தொழில் செய்த காசு என்னிடம் உள்ளது. இதை கொண்டு போய் என் தங்கையான கங்காதேவியிடம் கொடுத்துவிடு. அப்படியே இந்த கசப்பாக உள்ள பேய் சுரைக்காயின் கசப்பையும் கழுவி கொண்டு வா என்றார். சித்தர் கொடுத்த காசுகளையும் பேய் சுரைக்காயையும் எடுத்துக்கொண்டு கங்கைக்கு சென்றார். கங்கையில் இறங்கி தண்ணீரை தொட்டார். அடுத்த நிமிடம் கங்கையிலிருந்து வளையல் அணிந்த மென்மையான கை ஒன்று வெளியில் வந்து அவரிடம் கையை நீட்டியது. சிவவாக்கியர் காசுகளை அந்த கையில் வைத்தார். உடனே வளையோசையுடன் அந்த கை தண்ணீரில் மறைந்தது. அதனை கண்ட சிவவாக்கியர் சிறிதும் ஆச்சரியப்படாமல் பேய்ச்சுரைக்காயை நீரில் அலம்பிக் கொண்டு திரும்பி வந்து சித்தரை வணங்கினார். சித்தர் சிவவாக்கியரை மீண்டும் சோதிக்க நினைத்தார். சிவவாக்கியா, இதோ இந்த தோல்பை தண்ணீரிலும் கங்கை தோன்றுவாள். நீ அங்கே கொடுத்த காசுகளை கேள், அவள் கொடுப்பாள் என்றார். அதன்படியே சிவவாக்கியரும் கேட்டார். சித்தர் செருப்பு தொழிலுக்காக வைத்திருந்த தோல் பையிலிருந்து ஒரு கை வெளியே வந்து சிவவாக்கியர் கைகளில் காசை கொடுத்துவிட்டு மறைந்தது. சிவவாக்கியர் அப்போதும் அதிர்ச்சியோ ஆச்சரியமோ படவில்லை. சிவவாக்கியரின் பரிபக்குவ நிலை கண்ட சித்தர் அவரை அன்போடு தழுவினார். அப்பா சிவவாக்கியா, முத்தி சித்திக்கும் வரை நீ இல்லறத்தில் இரு என்று சொல்லி கொஞ்சம் மணலும் பேய்ச்சுரைக்காயும் கொடுத்து இவற்றை சமைத்து தரும் பெண்ணை மணந்து கொள் என்று கட்டளையிட்டார். சிவவாக்கியர் குருவை வணங்கி அவர் தந்தவைகளோடு அங்கிருந்து புறப்பட்டார். ஒரு நாள் பகல் வேளையில் சிவவாக்கியர் நரிக்குறவர்கள் கூடாரம் அமைத்திருந்த பகுதி பக்கமாக சென்றார். அப்போது வெளியில் வந்த கன்னி பெண் ஒருத்தி சிவவாக்கியரை பார்த்தாள். உள்ளுணர்வு தூண்ட அவரை வணங்கி, சுவாமி, தங்களுக்கு வேண்டியதை தர சித்தமாயிருக்கிறேன் என்றாள். சிவவாக்கியர், என்னிடம் இருக்கும் இவைகளை சமைத்து எனக்கு உணவு தர முடியுமா உன்னால் என்று கேட்டார். குரப்பெண்ணும் ஒப்புக்கொண்டு சிவவாக்கியர் தந்த மணலையும் பேய்ச் சுரைக்காயையும் கொண்டு சமைக்கத் தொடங்கினாள். என்ன ஆச்சரியம்! மணல் அருமையான சாதமாகவும் பேய்ச்சுரைக்காய் கறி உணவாகவும் சமைந்தது. சமையலை இனிதே முடித்த அவள் சிவவாக்கியருக்கு பரிவோடு பரிமாறினாள். குருநாதர் குறிப்பிட்ட பெண் இவள்தான் என்று நினைத்த அவர் மகிழ்வோடு அவள் இட்ட உணவை உண்டார். காட்டிற்கு சென்றிருந்த பெண்ணின் உறவினர்கள் வந்தார்கள். அந்த குறவர்கள் அவரை வணங்கி, குருசாமி, தங்களின் பாதம் பட இந்த குடிசை என்ன தவம் செய்ததோ என்று சொல்லி வணங்கி நின்றனர். தவம் செய்யும் எனக்கு துணையாக ஒரு பெண்ணை தேடினேன். பொறுமையில் தலை சிறந்தவர்களான உங்கள் குலப்பெண்ணை என் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்றார். சுவாமி, நீங்கள் எங்களுடனே தங்குவதாக இருந்தால் எங்கள் பெண்ணை கொடுக்கின்றோம் என்றார்கள் குறவர்கள். சிவவாக்கியர் சம்மதித்தார். இல்லறத்தில் இருந்தாலும் தவத்தையும் விடவில்லை. அதே சமயம் குறவர் குலத்தொழிலையும் கற்றுக்கொண்டார். ஒரு நாள் சிவவாக்கியர் காட்டிற்குள் சென்று ஒரு பருத்த மூங்கிலை வெட்டினார். வெட்டப்பட்ட இடத்திலிருந்து தங்கத் துகள்கள் சிதறி ஒழுக ஆரம்பித்தது. சிவவாக்கியர் திடுக்கிட்டார். சிவபெருமானே, என்ன இது? நான் உன்னிடம் முக்தியை அல்லவா கேட்டேன். இப்படி பொருளாசையை உண்டாக்கலாமா? செல்வம் அதிகமானால் கவலைகளும் அதிகமாகுமே என்று பயந்து ஓடிப்போய் தூரத்தில் நின்று கொண்டு அங்கு வந்த நரிக்குறவர்களிடம், அதோ அந்த மூங்கிலில் இருந்து யமன் வெளிவருகிறான் என்று சொல்லி துகள்கள் உதிர்வதை சுட்டிக்காட்டினார். குறவர்கள் அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அங்கிருந்த தங்கத்தையெல்லாம் மூட்டையாக கட்டிக்கொண்டு புறப்பட்டனர். ஆனால் இருள் சூழ ஆரம்பித்ததால் அங்கேயே தங்கிவிட முடிவு செய்தனர். இருவர் காவல் காக்க, இருவர் அருகில் உள்ள கிராமத்திற்கு சென்று உணவு உண்டார்கள். அதன் பின் தங்கம் நிறைய இருக்கிறது, நாம் இருவர் மட்டுமே அதனை பங்கு போட்டுக் கொண்டால் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழலாம் என்று திட்டமிட்டு மற்ற இருவர்களுக்காக வாங்கிய உணவில் விஷத்தை கலந்து கொண்டு கிளம்பினர். உணவுடன் வந்த அவர்களை பார்த்ததும் மூட்டைக்கு காவலாக இருந்த இருவரும், அதோ எதிரில் இருந்த கிணற்றில் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று வேண்டினர். வந்தவர்கள் இருவரும் உணவு பொட்டலங்களை கொடுத்துவிட்டு தண்ணீர் கொண்டு வருவதற்காக சென்றனர். மூட்டைக்கு காவலாக இருந்த இருவரும் அவர்களை பின்தொடர்ந்து சென்று அவர்கள் கிணற்று அருகில் சென்றவுடன் காலை வாரிவிட்டு கிணற்றுக்குள் தள்ளிவிட்டு கொன்றார்கள். இனி இந்த தங்க மூட்டை நம் இருவருக்கு மட்டும்தான் என்று மகிழ்ந்து உணவு பொட்டலங்களை பிரித்து சாப்பிட்டனர். உணவில் விஷம் கலந்திருப்பதால் அந்த இருவரும் அங்கேயே மயங்கி விழுந்து மாண்டனர்.
மறுநாள் பொழுது விடிந்தது. வழக்கம் போல் காட்டிற்கு வந்த சிவவாக்கியர் நான்கு பிணங்களையும் கண்டு, ஐயோ, இந்த யமன் நான்கு பேர்களையும் கொன்றுவிட்டதே என்று வருந்தினார். சிவவாக்கியர் ஒரு நாள் வானவீதி வழியே சென்று கொண்டிருந்த பொழுது கொங்கண சித்தரை பார்த்தார். கொங்கணரும் சிவவாக்கியரை பார்க்க இருவரும் சந்தித்து மகிழ்ந்தனர். அன்றிலிருந்து கொங்கணரும் சிவவாக்கியரும் அடிக்கடி சந்தித்தனர். சிவவாக்கியர் மூங்கிலை பிளந்து கூடைகள் பின்னி விற்பதைக் கண்டார் கொங்கணர். இந்த மகான் தங்கம் செய்யும் வித்தை அறிந்திருந்தும் இப்படி வறுமையில் வாழ்கிறாரே என்று வருந்தினார். சிவவாக்கியர் இல்லாத சமயமாக அவர் வீட்டிற்கு சென்று அவர் மனைவியை சந்தித்து சில பழைய இரும்பு துண்டுகளை வாங்கி அதை தங்கமாக மாற்றி அவளிடம் கொடுத்துவிட்டு சென்றார். சிவவாக்கியர் வீடு திரும்பியதும் அவர் மனைவி கொங்கணர் வந்ததையும் நடந்த விவரங்களையும் சொல்லி தங்கத்தை கணவர் முன் வைத்தார். சிவவாக்கியரோ இவைகளை கொண்டு போய் கிணற்றில் போட்டுவிடு என்று கூற அவளும் அதுபடியே செய்தாள். சிவவாக்கியர் மனைவியை அழைத்து, உனக்கு தங்கத்தின் மேல் ஆசையா என்று கேட்டார். அதற்கு அவர் மனைவியோ, சுவாமி, தங்களுடைய மாறாத அன்பு இருந்தால் அதுவே போதும், எனக்கு தங்கம் தேவையில்லை என்று கூறிவிட்டார். சிவவாக்கியர் மகிழ்ந்து மனைவியை பாராட்டினார். இல்லறம் நல்லறமாக தொடர்ந்தது. ஒரு நாள் சிவவாக்கியரை சில சிவபக்தர்கள் சந்தித்தனர். சுவாமி, எங்களது பாவங்களை போக்கிக் கொள்ள சித்தர்களை தரிசனம் செய்ய வேண்டும், கொஞ்சம் ஏற்பாடு செய்யுங்கள் என்று வேண்டினர். சிவவாக்கியர் சற்று யோசித்தார். அவர்களை நீங்கள் ஏன் தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சித்தர் செய்யும் சித்து விளையாடல்கள் மூலம் தங்கம் செய்து அதனால் உலகில் உள்ள வறுமையை ஒழிக்கப் போகிறோம் என்றனர். அதற்கு சிவவாக்கியர், அன்பர்களே, உங்களின் பொருளாசையை ஒழியுங்கள், சித்தத்தை சிவனிடம் வையுங்கள், பிறகு நீங்களே தங்கமாக ஆவீர்கள். இதுதான் எல்லோரும் தங்கத்தை அடைய சுலபமான வழி என்று உபதேசித்து அவர்களை அனுப்பி வைத்தார். தங்கள் தவறை உணர்ந்த அன்பர்கள் உண்மையை உணர்ந்து சென்றார்கள். சிவவாக்கியர் தியானத்தில் ஆழ்ந்தார். இறைவா, மக்களுக்கு தூய்மையான எண்ணம் உருவாவதற்கு நீதான் கருணை காட்ட வேண்டும் என்று வேண்டினார். இவர் தன் அனுபவங்களை பாடல்களாக எழுதினார். இவரால் இயற்றப்பட்ட பாடல் சிவவாக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. இவருடைய பாடல்களில் சிவ என்னும் சொல் அதிகமாக உள்ளது. இவர் ஒரு சமரச ஞானி. இவர் பாடல்களில் ராமஜபமும் உண்டு. சிவவாக்கியர் முதலில் நாத்திகராக இருந்தார். பிறகு சைவராக மாறி சிவவாக்கியரானார்.
அதன் பிறகு வீர வைணவராக மாறினார். இவர் நாடி பரீட்சை என்னும் நூலை எழுதினார். சிவவாக்கியர் கும்பகோணத்தில் சித்தியடைந்ததாக கூறப்படுகிறது. இன்றும் பௌர்ணமி நாட்களில் கும்பகோணத்தில் இவருக்கு சமாதி பூஜை நடைபெற்று வருகிறது. இவர் குறித்த தியானச் செய்யுள்: சிவனில் சிந்தை வைத்து ஜீவனில் சித்து வைத்து அவனியை காக்க வந்த அழகர் பெருமானே, அபாயம் நீங்கி சிவாயம் காட்டும் தங்கள் தாமரை திருவடிக்காப்பு என்பதாகும். இவர் நவகிரகத்தில் சந்திர கிரகத்தை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் உள்ள சந்திர கிரக தோஷங்களை நீக்குபவர். மனம் தெளிவாக இருந்து மனோலயம் ஏற்பட வேண்டும் என்றால், மனோன்மணி சக்தி பெருக வேண்டும் என்றால் சந்திரனின் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும். இவரை முறைப்படி வழிபட்டால் மனவியாதி, மன அழுத்தம், மனப்புழுக்கம், மன சஞ்சலங்கள் அகன்று மன நிம்மதி கிடைக்கும். நாளைய நிகழ்வில் ரோமரிஷி சித்தர் குறித்தும் காகபுஜண்ட சித்தர் குறித்தும் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் சிவவாக்கிய சித்தரின் வாழ்க்கை வரலாற்றை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.